சினிமாவை நேசிக்கிற, கொண்டாடுகிற, ஆராதிக்கிற அத்தனை பேருக்கும் வணக்கம். இப்போ நாம ஜமா திரைப்பட விமர்சனத்தை பார்க்கலாம். பாரி இளவழகன் இயக்கம் மற்றும் நடிப்பில் அம்மு அபிராமி, சேத்தன், மணிமேகலை, ஸ்ரீகிருஷ்ண தயாள், வசந்த் மாரிமுத்து உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியாக இருக்கிற படம் ஜமா. ஜமான்னா தெருக்கூத்து நிகழ்த்துகிற கலைக்குழு அப்படின்னு சொல்லலாம். கல்யாணம்னு பேரு வச்சும் திருமணம் ஆகாத மகனுக்காக கவலைப்படுறார் தாய் மணிமேகலை. பெண் வேஷம் மட்டுமே போடுற தன்னுடைய பையன் அர்ஜுனனா வேஷம் கட்டி ஆடினா சீக்கிரமே கல்யாணம் ஆயிடும்னு அவங்க அம்மா நம்புறாங்க. அதுக்காக அப்பா போலவே நீயும் அர்ஜுனன் மாதிரி வேஷம் போடுன்னு தொடர்ந்து பையன்கிட்ட வலியுறுத்துறாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு திருமணம் பண்ணிக்கிற ஆசையே கிடையாது. அப்பா எடுத்து நடத்தின ஜமா திரும்ப தன்னுடைய கைக்கே வரணும்னு நினைக்கிறாரு. அதன் மூலமா அப்பாவோட ஆசையை நிறைவேற்றணும்னு துடிக்கிறாரு. இந்த ரெண்டு பேரோட கனவுகள் நிறைவேறிச்சா, கல்யாணத்தினுடைய காதல் கை கூடிச்சா, பொம்பளை வேஷம் போடுற கல்யாணத்தின் மீதான கண்ணோட்டம் மாறுச்சா அப்படிங்கிற கேள்விகளுக்கு விடைகளா விரியுது திரைக்கதை. கமர்ஷியல் அம்சங்கள், வெட்டுக்குத்து வன்முறைகள், கவர்ச்சி குத்தாட்டம், பஞ்சு வசனங்கள்னு தமிழ் சினிமாவின் பெரும்பாலான அம்சங்கள் இந்த படத்தில் எதுவுமே இல்லை. இது எதுவுமே இல்லாத ஒரு அழகான யதார்த்தமான படமா ஜமா இருக்கு. இன்னும் சொல்லணும்னா இதையெல்லாம் இல்லாமலேயே ஒரு நல்ல படத்தை தெருக்கூத்து கலைஞர்களுடைய வாழ்வியலை, கிராம மக்களை உள்ளது உள்ளபடியே பதிவு பண்ணியே சுவாரஸ்யமான ஒரு படத்தை கொடுக்க முடியும்னு நிரூபிச்சிருக்காரு பாரி இளவழகன். இன்னும் சொல்லப்போனா இது மிக அழகான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கலைக்காக வாழும் கலைஞர்கள், அவங்களோட மனச்சிக்கல்கள், நீயா நானாங்கிற போட்டி பொறாமைகள், கடைசியில கலைக்காக எல்லாத்தையும் துறக்கும் மனம் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நுட்பமான விஷயங்களை ரொம்ப நல்லாவே பதிவு பண்ணியிருக்காரு இயக்குனர் பாரி இளவழகன். ஹீரோ இயக்குனர்னு ரெட்டை குதிரைகள் அவர் சவாரி பண்ணியிருக்காரு. சொல்லப்போனால் ரெண்டுலுமே அவர் நல்லாவே ஸ்கோர் பண்ணி ஜெயிச்சிருக்காரு. அப்பாவை அவமானப்படுத்தினவங்க கிட்ட தன்னையும் அவமானப்படுத்தும் போது காட்டுற அந்த முகபாவம், கையறு நிலையில தெரிகிற பரிதாபம், ஏமாற்றத்தின் போது வெளிப்படுத்துகின்ற கதறல், பெண்களைப் போலவே காட்டுகின்ற நளினம், பெண் பார்க்கும் படலத்தில் புடவை கட்டுவது எப்படி, சமையல் செய்வது எப்படின்னு கூச்சப்படாம டெமோ நிகழ்த்துகிற லாவகம், மொட்டைப்பாறையில தொடர்ந்து அவமானப்படும் போது காட்டுகின்ற உறுதித்தன்மை, திரௌபதியா குந்தியா அர்ஜுனனா காட்டுகின்ற அந்த தோற்ற பரிமாணங்கள் அப்படின்னு கல்யாணம் கதாபாத்திரத்தில் நடித்த பாரி இளவழகன் வேற லெவல் நடிப்பு கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். ஒரு தேர்ந்த நடிகரா, கதையினுடைய நாயகனா பாரி இளவழகன் பிரகாசிக்கிற இடங்கள் நிறைய இடமே சொல்லலாம். அப்பாவை இழந்த வழியில இழந்த ஜமாவை திரும்ப பெறுகின்ற லட்சியத்துல பாரி இளவழகன் காட்டுகின்ற அந்த மன உறுதி வந்து பெருசா இருக்கு. ஆனா அந்த காதலை தியாகம் செய்யற காட்சிகளை மட்டும் இன்னும் உயிரோட்டமான நடிப்பை கொடுத்திருக்கலாம். தனக்கு எதிரியா இருப்பவங்க தன்னுடைய மகனுக்கும் எதிரியா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்ற ஸ்ரீ கிருஷ்ண தயாள் கதாபாத்திரம் வந்து நல்ல தகப்பனுக்கு உதாரணமா சிறந்த நடிப்பு கொடுத்திருக்காருன்னே சொல்லலாம். கூத்து கலைஞர் ஆவதற்காக தன்னை தகுதிப்படுத்திக் கொள்கின்ற காட்சிகளை அபாரமான நடிப்பை அவர் வந்து வழங்கியிருக்காரு. தான் கையை விட்டு போன ஜமாவுக்காக தன்னையே கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொள்கின்ற காட்சிகளை வந்து பரிதாபத்தை வரவழைக்கிறாரு.
பொறாமை, வன்மம், தலைகணம், ஆணவம், காழ்ப்புணர்ச்சின்னு மனிதனை கீழ்நிலைக்கு தள்ளுகின்ற எல்லா குணங்களையும் சேத்தன் வெளிப்படுத்தி கதாபாத்திரத்துக்கு வலு சேர்க்கிறாரு. அங்கங்க நாசரோட ரெஃபரன்ஸ் எடுத்து நடிச்சிருந்தாலும் ஒரு கூத்து வாத்தியாரா, அம்மு அபிராமினுடைய தகப்பனா, அடவு கட்டி ஆடுகின்ற ஒரு பயிற்சி பெற்ற கலைஞரா சேத்தன் வந்து தன்னை நிரூபிச்சிருக்காரு. விடுதலை படத்துக்கு பிறகு சேத்தனுக்கு இது பேர் சொல்றும் படமா அமைஞ்சிருக்கு. நாயகனை காதலிக்கிற வழக்கமான காதலி கேரக்டர் மாதிரி தெரிஞ்சாலும் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தும் போது காட்டுகின்ற குழைவாக இருந்தாலும் சரி, நாயகன் விளங்கும் போது கோபத்தை வெளிப்படுத்தி காட்டுகின்ற அந்த கொந்தளிப்பாக இருந்தாலும் சரி, கண்கள் வழி நடிப்பாக இருந்தாலும் சரி, அம்மு அபிராமி ரொம்பவே கவனிக்க வைக்கிறாங்க. அலட்டல் இல்லாத அவரோட அழுத்தமான நடிப்பு படத்துக்கு ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்கு. மகனை கரிச்சு கொட்டும் போது, அர்ஜுனன் வேஷத்துல நடின்னு நச்சரிக்கும் போது, பொண்ணு அமையலன்னு கவலைப்படும் போது, ஏமாந்த மகனுக்காக பரிதவித்து கண்ணீர் விடும்போதுன்னு மணிமேகலை மனதில் நிற்கிற அளவுக்கு ஒரு நிறைவான நடிப்பை கொடுத்துருக்காங்க. பூனையா நடிச்சிருக்கிற வசந்த் மாரிமுத்து மிகச்சிறந்த துணை கதாபாத்திரமா மிளிர்றாரு. திருவண்ணாமலை பகுதி கிராமத்தினுடைய அழகியலை, தெருக்கூத்தினுடைய வளத்தை வனப்பை தன்னுடைய கேமராவில் வளைச்சு விஷுவல் ட்ரீட் கொடுத்துருக்காரு கேமராமேன் கோபால் கிருஷ்ணா. இளையராஜாவினுடைய இசையில நீ இருக்கும் உசரத்துக்கு பாடல் வந்து எண்பது தொண்ணூறுகளுடைய காலகட்டத்தை நினைவுபடுத்துது. மொட்டப்பற காட்சி உள்ளிட்ட சில இடங்கள்ல பின்னணி இசை எடுபடலை. ஆனால் கிளைமேக்ஸில் அந்த பின்னணி இசை உச்சம் பெற்று ஒரு நிறைவான அனுபவத்தை கொடுக்குது. குறைகளே இந்த படத்தில் இல்லையா அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் இருக்கு. ஸ்ரீகிருஷ்ண தயாள், சேத்தன்னு ரெண்டு பேருமே ஏன் குடிக்க அடிமையாகிறாங்க? தன்னுடைய காதலி தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா ஊராட்கள் முன்ன கேலி கிண்டலுக்கு அசிங்கப்பட வேண்டியிருக்கும்னு கலங்குற கல்யாணம் அம்மாவுக்காக வெளியூருக்கு போய் பெண் பார்க்கும் படலத்தில் இறங்குறாரு. ஆனாலுமே அங்கே எப்படி அவர் மகிழ்ச்சியாக இருக்காரு? இந்த மாதிரியான லாஜிக் மிஸ்டேக்ஸ் வந்து இருக்கு. கல்யாணம் அர்ஜுனனா வேஷம் போடுறதுக்கு ஒத்துக்கிற ஊராட்கள் பின்னாடி ஏன் சேத்தனுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காம ஜகா வாங்குறாங்க? குந்தி போர்ஷன் முடிஞ்ச பிறகு ஏன் இன்னொரு கிளைமேக்ஸ்னு நிறைய கேள்விகள் இப்படி இருக்கு. தெருக்கூத்து கலையை பற்றின ஒரு நுட்பமான கதையை ரொம்ப அழகாக விவரித்து அந்த கலை மீதான ஆர்வத்தையும் புரிதலையும் ஏற்படுத்தி அந்த கலைஞர்களுக்குள்ளே இருக்கின்ற மோதலை பிரச்சனைகளை விவரித்த விதத்தில் ஜமா நம்ம கிராமத்துக்கு நாம போயிட்டு வந்த ஒரு சிலிர்ப்புமிக்க அனுபவத்தை அப்படியே அள்ளி வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். அச்சு பிச்சு காமெடி, நாலு பாட்டு, மூணு ஃபைட்டுன்னு இருக்கிற டெம்ப்ளேட் சினிமா உங்களுக்கு பிடிக்காதுன்னா, அவமானப்படுற ஹீரோ அடுத்த சீன்லேயே வைராகியத்தை வளர்த்து ஒரே பாட்டில் பெரியாகிற பில்டப் கமர்ஷியல் உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சா, அர்த்தமுள்ள ஒரு படத்தை நின்று நிதானமாக ரசிக்கணும்னு நீங்கள் காத்திருந்தா நீங்கள் மறக்காமல் ஜமா படத்தை குடும்பத்தோட பார்த்து ரசிக்கலாம். இன்னொரு விமர்சனத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.